Church Bell Mission Vasel 364. TNPSC, UPSC, Bank Exam, Guidance to the Youth 24 வெற்றி வேண்டுமா? தமிழ் கொஸ்டின் பேப்பர் அதனுடைய பதில்கள். தமிழ்விடு தூது என்றால் என்ன? தமிழ்விடு தூது இயற்றிய ஆசிரியரின் பெயர் தெரியவில்லை. தமிழ்விடு தூது மதுரையில் எழுந்தருளியுள்ள சோமசுந்தர கடவுளிடம் ஒரு பெண் தன் காதல் துன்பத்தை கூறி தமிழ்மொழியை தூது அனுப்பியதாக அமைந்துள்ளது. இந்த நூல் 268 கன்னிகளை கொண்டுள்ளது. இந்நூல் இயற்றிய ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. தூது என்பதன் பொருள் என்ன? தூது என்பது ஒருவர் தம் கருத்தை இன்னொருவருக்கு புலப்படுத்த இடையே பிறிதொருவரை அனுப்புவதாகும். அரசர்கள் பகைவர்களிடத்தும், புலவர்கள் வள்ளல்களிடத்தும், தலைவர் தலைவியரிடத்தும், தலைவியர் தலைவரிடத்தும் தூது அனுப்பியுள்ளனர். தமிழ்விடு தூது நூலை முதல் முதலில் பதிப்பித்தவர் யார்? சாமிநாதையர். 19 பெப்ரவரி 1855 1828 ஏப்ரல் 1942, சுருக்கமாக உ. வே. சா. தமிழறிஞரும் பதிப்பாளரும் ஆவார். தமிழ் விடு தூது கூறும் சமயக்குரவர் நால்வர் யார்? சமயக்குரவர்கள் பற்றி வெளிவந்துள்ள நூல்கள் நால்வர் மணிமாலை, நான்மணிமாலை 1, திருஞான சம்பந்தர் 2, திருநாவுக்கரசர் 3, சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்க வாசகர் ஆகியோரின் சமய பற்றி கூறும் நூலாக சிவப்பிரகாசர் எழுதியது நால்வர் நெறி 1968ஆம் ஆண்டில் வெளியிடப்பட்டது. இலக்கண குறிப்பு என்றால் என்ன? முத்துக்கனி உருவகம், தெல்லும்போது பண்புத்தொகை, குற்றமில்லா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், நா ஓரெழுத்து ஒரு மொழி, செவிகளுக்கு செவிகள் உணவானது, சிந்தாமணி, சிந்தாமணி ஈடுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், கொள்வார் பகுபத உறுப்பிலக்கம், கொள்பகுதி, எதிர்கால இடமில்லை பகுதி, உணர் பகுதி, இறந்த கால இடைநிலை. புறப்பொருள் வெண்பாமாலை என்பது என்ன? தமிழ் இலக்கணம் கூறும் அகப்பொருள், புறப்பொருள் என்னும் இரு பொருளிலக்கணங்களில் இலக்கண வகைகளில் ஒன்று. புது புறப்பொருள் இலக்கணம் கூற எழுந்த நூலாகும். இந்த காலம் பொ.உ. 9ஆம் நூற்றாண்டு ஆகும். புறப்பொருள் வெண்பாமாலை எழுதியவர் யார்? அயனாதியர்தார். புறப்பொருள் வெண்பாமாலை நூலாசிரியர். புறப்பொருள் வெண்பாமாலையின் ஆசிரியர் அயனாரித்தார். இவரை வானவர் மருமான் அயனாரித்தனார் என்றும் இந்நூலில் பாயிரம் குறிப்பிடுகிறது. பன்னிரு படலம் ஆசிரியர் யார்? பன்னிரு படலத்தை வழிமொழிந்து எழுதப்பட்ட நூல் அய்யனாரித்தனார் இயற்றிய புறப்பொருள் வெண்பாமாலை. இதில் வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடாண், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை என்னும் 12 திணைகள் உள்ளன. இந்த 12 திணைகள் அடங்கிய நூலே பன்னிரு படலம் என்பது இளம்பூரணர் குறிப்பால் தெரிய வருகிறது. புறப்பொருள் இலக்கணம் என்றால் என்ன? பொருள் இலக்கணம் அகம்பொருள், புறப்பொருள் என்று இருவகைப்படும். அகப்பொருள் என்பது ஓர் ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இடையில் ஏற்படும் காதல் உணர்ச்சியை பற்றி கூறுவதாகும். புறப்பொருள் என்பது வீரம், போர், வெற்றி, கொடை, நிலையாமை முதலிய புறப்பொருள்களை கூறுவதாகும். அகப்பொருள் நூல் எது? நம்பி அகப்பொருள் என்பது தமிழ் இலக்கண நூலாகிய தொல்காப்பியத்தில் கூறப்பட்ட அகப்பொருள் இலக்கணத்தை விளக்க எழுந்த ஓர் சார்பு நூலாகும். பல்வேறு காலகட்டங்களிலும் தோன்றி அகப்பொருள் இலக்கண நூல்களில் சிறந்ததாக கருதப்படுவதும் இன்றும் தமிழ் இலக்கணம் பயில்வோரால் விரும்பப்படுவதும் இந்நூலே ஆகும்.
வெட்சி என்றால் என்ன? தொல்காப்பியத்துக்குப் பிறகு தமிழில் புறப்பொருள் பற்றியதாக கிடைக்கும் ஒரே இலக்கண நூல் புறப்பொருள் வெண்பா மாலை ஆகும். இது மன்னவனின் கட்டளை பெற்றோ பெறாமலோ படைவீரர் சென்று பகைவரோடு போரிட்டு அவரின் ஆநிரைகளைக் கவர்ந்து வந்து தருதல் வெட்சித்திணையாகும். தமிழ் இலக்கண நூல் எது? தொல்காப்பியத்தை முதல் நூலாகக் கொண்ட வழிநூல் நன்னூல் ஆகும். இந்நூல் கிபி 13ஆம் நூற்றாண்டில் பவணந்தி முனிவரால் எழுதப்பட்ட தமிழ் இலக்கண நூலாகும். இந்நூல் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம் என இரண்டு அதிகாரங்களை பகுக்கப்பட்டுள்ளது. ஐந்திலக்கண நூல் எது? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய ஐந்து வகை இலக்கணங்களையும் குறித்து ஐந்து பெரும்பகுதிகளில் எடுத்துரைப்பன ஐந்திலக்கண நூல்களாகும். வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்துவீரியம், சுவாமிநாதம் ஆகியன இவ்வகையில் அடங்கும். அகத்தியத்தின் ஆசிரியர் யார்? அகத்தியர் அருளிச் செய்த தமிழ் இலக்கண நூல் அகத்தியம் என்பது பண்டைய தமிழில் மொழி மற்றும் தற்கால தமிழ்மொழியை உடைய மக்களினத்தை குறிக்கும் மிகவும் தொன்மையான தமிழிலி மற்றும் தமிழ் மொழிக்கான இலக்கண நூல் என தெளிவுபட கருதப்படுகின்றது. அகத்தியர் என்ற புலவர் இயற்றிய நூலாதலால் இது அகத்தியம் என்று வழங்கப்படுகின்றது. தொல்காப்பியத்தின் வழிநூல் எது? நன்னூல் தமிழ் இலக்கண நூலாகும். தொல்காப்பியத்தை முதல் நூலாக கொண்ட வழிநூலே நன்னூலாகும். தமிழ் முனிவர் என அழைக்கப்படுபவர் யார்? வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களில் ஒருவராக விளங்குகின்றார். சங்க இலக்கிய நூல்கள் யாவை? அகத்தியம், தொல்காப்பியம், பதினெண்மேற்கணக்கு, எட்டுத்தொகை, நற்றிணை, குறுந்தொகை, 500, ஐங்குறு 100. இந்நூல்களை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் என்னும் புலவர். ஐங்கூறு நூறு என்னும் நூல் பாட்டுத் தொகையாகிய சங்க பாடல்களில் 8 தொகை நூல்களில் ஒன்றாகும். மருதம், நெய்தல், குறிஞ்சி, பாலை, முல்லை எனும் வரிசையில் ஐந்திணைப் பாடல்கள் இதில் தொகுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு திணையிலும் 100 பாடல்கள் உள்ளன. அவை சிறு சிறு ஆசிரியப்பாக்களின் அடுக்குகளாக உள்ளன. ஒவ்வொரு திணையிலும் 10 பாக்களை கொண்ட 10 அடுக்குகள் உள்ளன. ஒவ்வொரு திணையிலுமுள்ள 100 பாடல்களையும் ஒரே புலவர் பாடியுள்ளார். இந்நூலின் மருதத்திணை பாடல்களை பாடியவர் ஓரம்போக்கியார். பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு இவைகளெல்லாம் இலக்கிய நூல்கள் ஆகும். பத்துப்பாட்டு என்பது சங்க இலக்கியங்கள் என்று குறிப்பிடப்படும் பழந்தமிழ் நூல்களின் தொகுப்புகளுள் ஒன்றாகும். பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை இவை இரண்டும் பதினொன்மேல் கணக்கு நூல்களாகும். இளைஞர்களே, நீங்கள் எழுதக்கூடிய தமிழ் பரீட்சை மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த பரீட்சையில் நீங்கள் எல்லா பதிலையும் எழுதினால்தான் அதிகமாக 100க்கு மேல் மார்க் இதில் எடுத்தாக வேண்டும். அவர்கள் கேட்பது 120 மார்க்குக்கு மதிப்பெண்களுக்கு கேட்பார்கள். ஆனாலும் எந்த காரணத்தை கொண்டும் தமிழில் குறைந்த மார்க் எடுக்காத பட்சத்தில் நீங்கள் மற்ற ஜென்ரல் நாலேஜ் மற்றும் ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ் இதில் வரும் ஜென்ரல் நாலேஜ் கொஷின்ஸ் எளிதில் பெரும் மார்க்கோடு கூட்டும்போது நீங்கள் சிறப்புமிக்க மாணவர்களாக தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். வெற்றி உங்களுக்கே. இந்த பாடத்தை நாங்கள் பதிவிறக்கம் செய்யுமாறு டிஸ்கிரிப்ஷன் சைடிலும் போட்டிருக்கின்றோம். அதனை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் படித்து கொள்ளுங்கள். இதே போல ஒரு 100 வினா விடையை நாங்கள் தந்து விடுகிறோம். அதில் எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் பதில் எழுதுவதற்கு தகுந்தாற்போல் தந்து விடுகிறோம். கவனமாக பாடத்தை நன்கு கவனித்து படியுங்கள். உங்களுக்கு இது சிறப்புமிக்க பாடமாக கருதப்படும். தமிழில் அதிக மார்க் எடுத்தீர்களானால்தான் மற்றவற்றில் குறைந்த மார்க் இருந்தாலும் இது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்பதையும் தெளிவுபடுத்திக் கொள்கிறோம். நன்றி.